அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே ஒரு அவசியமான ஒரு பதிவும் கூட. எல்லாருடைய வீட்லேயும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரூம், ஒரு அறை என்னன்னு கேட்டிங்கன்னா சமையல் அறை தான். ஏன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுடைய மொத்த ஆரோக்கியமும் அந்த ஒரு இடத்துல தான் இருக்குது. நம்முடைய குடும்பத்துக்காக, நம்முடைய குழந்தைகள், கணவர், நம்முடைய பெற்றோர்கள், பெரியோர்கள் எல்லாருக்காகவும் நம்ம டெய்லி சமைச்சு நம்ம எல்லாருமே ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு இடம் வந்து அந்த சமையலறை தான். பெண்கள் பெரும்பாலான ஒரு நேரம் நம்ம சமைக்கிறது மட்டும் கிடையாது, அதற்கு அப்புறமும் ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி சின்ன சின்ன வேலைகள் வந்து அடுப்படியில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் பெரும்பாலான ஒரு நேரத்தை வந்து பெண்கள் வந்து நம்ம அடுப்படியில் தான் நம்ம செலவு பண்ணுறோம். அப்படிப்பட்ட அந்த அடுப்படியில் வந்து நம்ம செய்யக்கூடாத சில தவறுகள், அதாவது அடுப்படியில் இந்த பொருட்கள் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அப்படி நம்ம சொல்ல போகின்ற அந்த பொருட்கள், அந்த சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் அடுப்படியில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்ததுன்னா உடனுக்குடனே அதை நீங்கள் மாற்றி வச்சுருங்க. சின்ன விஷயம் தானேன்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த சின்ன சின்ன விஷயங்களுமே நமக்கு பெருசாகி பல பாதிப்புகள், குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு எதிர்மறை ஆற்றல்கள், குடும்பத்துக்கான ஒரு தரித்திரங்கள், கஷ்டங்கள், இது எல்லாமே வந்து நமக்கு அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த விஷயங்களை நம்ம உடனுக்குடனே மாற்றிடணும். அப்படிப்பட்ட விஷயங்கள் என்னென்னங்கிறது இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்கின்ற வீட்டில் வந்து ஒவ்வொரு இடமும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ அடுப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அக்னி மூலையில் தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சுவாமி ரூம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து வடகிழக்கு மூலை. அப்படி ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து ஒவ்வொரு ஐதீகங்கள் இருக்குது, ஒவ்வொரு அதிர்வலைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த சமையலறையில் நம்ம வைக்கக்கூடிய சில பொருட்கள் வந்து நிச்சயமாக தேவையில்லாத எதிர்மறை ஆற்றல்கள் வெளியிடும் சொல்லிட்டு வாஸ்துல வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான். இதில் முதலாவதாக என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, சமையலறையில் நம்ம வைக்கவே கூடாத ஒரு பொருள் என்னன்னா விளக்கமாறு தாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து கூட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளோட கூட்டக்கூடிய அன்றாடம் உபயோகிக்கக்கூடிய அந்த விளக்கமாறை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா அடுப்படியில் ஒரு ஓரத்தில் அப்படி எடுத்து வச்சுருப்போம். ஆனால் நமக்கு வந்து இந்த விளக்கமாறுங்கிறது வந்து ஒரு மகாலட்சுமியோட ஒரு அம்சம்தான். ஆனால் அதை வந்து வைக்க வேண்டிய இடத்துல தான் வைக்கணும். அதற்காக விளக்கமாறு மகாலட்சுமி அம்சங்கிறதுனால நம்ம ஒரு பூஜை அறையிலையோ நம்ம வீட்டு வாசலையோ நம்ம வைக்க வைக்க மாட்டோம் பார்த்தீங்களா. அதனால் அது மாதிரி வச்சோன்னா குடும்பத்துக்கு எதிர்மறையான ஒரு ஆற்றல்கள் அந்த இடத்துல வந்து உருவாகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் எக்காரணம் கொண்டும் இந்த துடைப்பத்தை உங்களுடைய சமையல் அறையில் இனிமேட்டு வைக்காதீங்க. அதே மாதிரி துடைப்பத்தை வைக்கிறப்ப நம்ம நிமித்தி தான் வைக்கணுமே ஒழிய அதை அப்படி படுக்க போட்டு வைக்கக்கூடாதுன்னு சில விதிகள் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி நம்ம விளக்கமாறு கூட்டுறப்ப நிறைய பேர் விளக்கமாறு கூட்டுறங்கிற பேர் வழிக்கு வேக வேகமாக கூட்டுவாங்க. எதிர்த்த மாதிரி யார் நிற்கிறாங்கன்னு கூட நம்ம பார்க்காம அப்படி அவங்க கால்கள்லாம் அப்படி பட்டுட்டு போகும். அது மாதிரி அடுத்தவர்களுடைய கால்களில் நம்ம படாதவாறு தான் கூட்டி பெருக்கணும்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால் எக்காரணம் கொண்டும் நீங்கள் வந்து இந்த விளக்கமாறை வந்து நீங்கள் அடுப்படியில் வைக்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், என்ன தான் நம்ம கூட்டி சுத்தப்படுத்தினாலுமே அதில் இருக்க அந்த பாக்டீரியா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்டீரியா நம்ம சமைக்கின்ற அந்த உணவுப் பொருட்களிலையும் நமக்கு வந்து கண்ணுக்கே தெரியாமல் அது நமக்கு சாப்பாட்டுக்குள்ள வரும், இன்ஃபெக்ஷன் ஆகுங்கிற அந்த ஒரு காரணத்தால் தான் அடுப்படியில் வந்து இது மாதிரி விளக்கமாறு வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்கள் வீட்டில் கிச்சனில் இருந்ததுன்னா கொஞ்சம் இமீடியட்டாக உடனுக்குடனே நீங்கள் மாற்றிருங்க. அடுத்த மிக முக்கியமான விஷயம், சமையலறையில் நமக்கு கண்ணாடி பொருட்கள், அதாவது உடைந்த கண்ணாடி பொருட்கள், பாத்திரங்கள், இது மாதிரி விஷயங்கள் இருக்கவே கூடாது. அது எப்படிப்பட்ட ரொம்ப அழகாக நமக்கு யாராச்சும் கிஃப்ட்டு கொடுத்துருப்பாங்க, அந்த கிஃப்ட்டு ரொம்ப அழகாக இருந்திருக்கும், இல்லை முக்கியமானவங்களாக இருக்கும், நம்முடைய அம்மா வீடாக இருக்கும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும், நமக்கு தேவையானவங்க யாராச்சும் அந்த கிஃப்ட்டு கொடுத்துருப்பாங்க. நமக்கு நெருக்கமானவங்க கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு லைட்டாக கிரு நமக்கு அது கிழிசலாக இருக்கும், அந்த விரிசல் விட்டுருக்கும், இல்லாட்டி கை லைட்டாக உடஞ்சிருக்கும், நம்ம பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதை பல வருஷமாக நம்ம அதை பத்திரப்படுத்தி வச்சுருப்போம். இல்லை, ஆனால் கண்ணாடி பொருட்கள் வந்து அடுப்படியில் இது மாதிரி உடஞ்சி போயிருந்ததுன்னா அதற்கு வந்து நிச்சயமாக நீங்கள் அடுப்படியில் வைக்கவே வைக்காதீங்க. எதிர்மறை ஆற்றல்கள் குடும்பத்துக்கு தேவையில்லாமல் வரும். அடுத்த மிக முக்கியமான விஷயம், சமையலறையில் வைக்கக்கூடாத ஒரு பொருள் என்னன்னா குப்பை தொட்டி தான். குப்பை தொட்டியை வந்து நம்ம வந்து சமையல் அப்பப்போ நம்ம என்னென்ன பண்ணுறோமோ, என்னென்ன சமைக்கிற அந்த பொருட்கள், அந்த கழிவுகள் இருக்குது பாருங்கள். இப்போ சமைக்கிறோன்னா காய்கறி கழிவுகள் வரும், வெங்காயம் இந்த அதோட தோல்கள் வரும், இல்லை நம்ம பாத்திரம் கழுகுறப்ப அதோட அந்த குப்பைகள், சாதம், இது எல்லாமே வரும். அந்த சமையலுடைய கழிவுகளை உடனுக்குடனே அப்புறப்படுத்திடணும். அதை அந்த குப்பையை வந்து அந்த அடுப்படைக்குள்ளேயே நம்ம வச்சிருக்கவே கூடாது. அதுவும் வந்து குடும்பத்துக்கும் நல்லதில்லை, அது இல்லாமல் நம்ம சமைக்கிற நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் கேடுங்கிறதுனால தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி அதை வந்து நீ நம்ம நீட்டாக நல்ல ஒரு பிளாஸ்டிக் கவரில் கட்டி உங்கள் வீட்டோட வெளியிலேயே எங்கேயாவது ஒரு ஓரத்தில் நீங்கள் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடலாம். நம்ம வீட்டுக்குள்ளேயே அந்த அடுப்படைக்குள்ளே இருந்ததுன்னா நமக்கு அந்த இடத்துல ஒரு லக்ஷ்மி கடாட்சமானது குறையும், நமக்கு அன்னபூர்ணியோட ஒரு வாசம் குறையும், நம்ம குடும்பத்தில் தேவையில்லாத வந்து வறுமைகள் உண்டாகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் தெரியாமல் கூட இந்த அடுப்படியில் வந்து குப்பை தொட்டி வைக்கக்கூடிய பழக்கங்கள் இருந்ததுன்னா நீங்கள் டக்கு நீங்கள் அதை மாற்றிக்கோங்க. அடுத்த மிக முக்கியமான விஷயம், நம்முடைய அடுப்படியில் வந்து இரும்பு பொருட்கள் வந்து எக்காரணம் கொண்டும் துருப்பிடிச்ச நிலைமையில இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கனமான ஒரு ஆயுத பொருட்களாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து அதாவது இந்த நம்ம கத்தி, அருவா இது மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி உள்ள பொருட்கள் வந்து சிலர் வந்து நம்ம வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்ப இல்லை சீருக்காக கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க நம்முடைய வீடுகளில். அப்படி கொடுத்த பொருட்கள் நம்ம உபயோகமே படுத்தாமல் பல நாளாக வந்து அப்படி துருப்பிடிச்சு அப்படியே வச்சுருப்போம். அப்படி துருப்பிடித்த பொருட்கள் நம்ம வீட்டில் அடுப்படையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நல்ல இரும்பு கடாயை நம்ம வந்து வாங்கி வச்சுருப்போம். அது வந்து ரொம்ப நாளாக உபயோகமே படுத்தாமல் அந்த இரும்பு அந்த கடாய்க்குள்ளே ஃபுல்லாக உள்ளே ஃபுல்லாக துருப்பிடிச்சி ஒரு மாதிரி பார்ப்பதற்கே ஒரு மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட துருப்பிடித்த அந்த இரும்பு பாத்திரங்களை நமக்கு வந்து கண்டிப்பாக அவசியம் தேவைன்னு சொன்னால் நீங்கள் அடுப்படியிலே நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு முறையோ பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நல்லா சுத்தப்படுத்தி நீங்கள் அந்த இரும்பு கடாயை வச்சுக்கலாம். இல்லை தேவையில்லாத பட்சத்தில் அந்த துருப்பிடித்த பொருட்களை நம்ம உடனுக்குடனே நம்ம வந்து அகற்றிடுறது நல்லது. ஏன்னா இந்த இரும்பு பொருட்கள்ங்கிறது வந்து சனி பகவானுக்கு உரிய ஒரு உலோகம். அதனால தான் இது மாதிரி துருப்பிடிச்சு நம்ம அதை வச்சோன்னா கண்டிப்பாக குடும்பத்தில் பல பிரச்சனைகளை இது உண்டு பண்ணும். அடுத்த முக்கியமான ஒரு விஷயம், நம்ம வந்து கைக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லா மருந்து மாத்திரைகள், குழந்தைங்க இருக்க வீட்டிலனா அந்த பேராசெட்டமால் சிரப்பாக இருக்கலாம், மாத்திரைகளாக இருக்கலாம், இல்லை ஒரு அவசர தேவைக்கு அந்த மருந்து மாத்திரை ஃபஸ்ட் எய்ட் கிட்டு இது எல்லாத்தையும் கொண்டு போய் நம்முடைய அடுப்படியில் வச்சுருப்போம். அப்படி சமையல் அறையில் வைக்கக்கூடாத ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மருந்து மாத்திரைகள். மருந்து மாத்திரைகளை கிச்சனில் வைக்காமல் உங்கள் ஹாலில், இந்த கபோர்டில், அது மாதிரியான ஒரு இடத்துல நீங்கள் கொண்டு போய் வைக்கலாம். அடுப்படியில் வச்சிங்கன்னா அது வந்து அந்தளவுக்கு நல்லதில்லை, நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு அது பாதிப்பை உண்டு பண்ணுன்னு சொல்லிட்டு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது அடுப்படியோட அந்த கிச்சன் டேப்பாக இருக்கட்டும், வேறு எங்கேயாவது வீட்டிலே தண்ணீர் குழாயில் வந்து தண்ணீரானது சொட்டிக்கிட்டே இருந்ததுன்னா குடும்பத்தில் பணமானது கையில் தங்கவே தங்காது. பண செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வீண் விரயங்கள், வீண் செலவுகள், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், இது மாதிரியான அந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே வரும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் தண்ணி குழாய் ஏதாச்சும் உங்கள் வீட்டில் இப்படி ரிப்பேர் ஆச்சுன்னா உடனுக்குடனே அதை மாற்றி நீங்கள் கரெக்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இப்படி தண்ணீர் வந்து சொட்ட சொட்ட நம்முடைய வீட்டில் பணமானது தங்காது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் சமையலறை தானே அப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் சமையலறையில் நமக்கு வீட்டுக்கு விஷயமா முக்கியமான விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் அடுப்படியில் தாங்க இருக்குது. ஏன்னா நம்முடைய அடுப்படி தான் நம்முடைய மகாலட்சுமி வாசம் செய்கின்ற இடம். அதனால் இந்த சின்ன சின்ன தவறுகள், சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் நம்ம செய்யாமல் பார்த்துக்கிட்டாலே போதும், குடும்பத்துக்கு பலவித சுபிக்ஷங்களும் ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக வரும். உங்கள் வீட்டில் இது மாதிரி ஏதாச்சும் ஒரு பொருட்கள், நம்ம சொல்கிற மாதிரி பொருட்கள் வந்து அடுப்படியில் தேவையில்லாமல் இருந்ததுன்னா உடனுக்குடனே அப்புறப்படுத்துங்க. குடும்பத்துக்கு என்ன நினைக்குமே நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.